செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான எங்கெங்கெல்லாம் விடுமுறை விட போகிறார்கள், கனமழை எங்கெங்கெல்லாம் இரவின் பொழுது பெய்ய போகிறது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். தீவிரமாக படிப்படியாக தமிழகத்தில் கனமழை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் பல்வேறு விதமான மாவட்டங்களில் கனமழை தொடர்ந்து வெளுத்து வாங்கி கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். மேலும் காற்றழுத்த தாழ்வு நிலை தீவிரமாகிக் கொண்டிருப்பதாக ஒரு பக்கம் இந்திய வானிலை ஆய்வு மையம் தொடர்ந்து தகவல்களை வெளியிட்டு கொண்டே இருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து தமிழகத்தில் படிப்படியாக தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என கனமழை தொடர்ந்து பொழிந்து கொண்டிருக்கிறது. மேலும் குறிப்பாக தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கனமழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்து கொண்டிருக்கிறது. மேலும் நம்மளுடைய சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டம் விழுப்புரம், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்கள், நாகை ஆரஞ்சு அலர்ட்டும் கொடுத்திருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக இந்த கனமழையானது பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதி வரை தொடர்ந்து ஒரு நான்கு நாட்களுக்கு வந்து தொடர் மழையானது தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தகவல்களை தொடர்ந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதனால் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை என்பது விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக மேலும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் அடுத்த கட்டமாக வந்து இரவின் முழுவதும் இந்த மாவட்டங்கள்லாம் மழை பெய்யும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, விழுப்புரம் மற்றும் நாகை, புதுச்சேரி, காரைக்கால் அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் நம்மளுடைய நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரவின் பொழுது மழையின் இருக்கும், அதிகாலை வரைக்கும் பொழிவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். கண்டிப்பாக வந்து இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இதனை தவிர்த்து தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை வந்து பொழிந்து கொண்டிருப்பதாக தகவல்களும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிரத்யேகமாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் என்பது இருக்கிறதா இல்லை மேகமூட்டங்களுடன் காணப்படுகிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக வெயிட் பண்ணுறேன். அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா புயல் தீவிரமாகி கொண்டிருக்கிறதுனால மழை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மழை வராத மாவட்டங்கள்லாம் வந்து தீவிரமாக மழை வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். Okay students, thank you for வாட்சிங் this video.